அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபாலன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம எல்லாத்துக்குமே வந்து பாம்பு, தேள், பூரான், அதற்கப்புறம் குளவி, இந்த மாதிரி விஷ ஜந்துக்களை பார்த்தா நமக்கு ஒரு பயம் இருக்கு. திடீர்னு அந்த விஷ ஜந்துக்கள் நம்மளை கொத்த வர்ற மாதிரியோ அல்லது கொட்ட வர்ற மாதிரியோ ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் உடனடியா என்ன ஆகும், நாம வந்து பயந்து ஒண்ணு நாம ஏதாவது ஒரு பொருளையோ ஒரு தடியோ எடுத்து அதை தாக்கி அழிக்க முற்படுவோம். அல்லது வந்து அது ரொம்ப கிட்ட வந்துருச்சுன்னா அதுல இருந்து விலகி டக்குன்னு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு இம்மிடியட்டா நம்ம ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து என்ன பண்ணுவோம்னா அதுல இருந்து விலகி ஓட முயற்சி செய்வோம். சரி, இந்த மாதிரி விஷ ஜந்துக்களை வந்து பார்த்து நம்ம பயப்படுறது அப்படிங்கிறது நமக்கு எப்படி இந்த பயம் நம்ம மனசுக்குள்ள எப்படி பதிஞ்சுது அப்படின்னா, காலங்காலமா, அதாவது பல லட்சம் வருடங்களாக மனிதன் வந்து உணவை தேடி அலைவதற்காக இருப்பிடத்தை தேடி அலைந்த பொழுது மனிதன் வந்து இரண்டு வகையான ரெஸ்பான்ஸ் ஸ்டிமுலின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு செயலுக்கு எதிர்விளைவு ஆற்றுவது அப்படிங்கிற அந்த செயல் மற்றும் எதிர்விளைவு, இது வந்து அவனுடைய மனதில் வந்து இரண்டு விதமான ரெஸ்பான்ஸ் வந்து பதிஞ்சிருந்தது. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து தன்னை விட வலிமையான மிருகங்களையோ அல்லது தன்னை விட வலிமையான சக்திகளை பார்த்து பயந்து போடுவது, பதுங்குவது. இன்னொன்னு என்னன்னா, தன்னை விட பலகீனமான ஒரு சக்தியையோ அல்லது மிருகங்களையோ துரத்தி அடித்து கொன்று அதை வந்து உணவுக்காக எடுத்துக்கொள்வது. அப்போ அந்த மனிதர்கள் அந்த நம்மளுடைய முன்னோர்கள் அந்த இதுல வந்து ஜீன்ல வந்து பல லட்சம் வருடங்களாக ஒண்ணு ஒரு ஆபத்து அப்படின்னா ஒண்ணு தப்பி ஓடு, அதாவது ஃபிளைட் மெக்கானிசம், தப்பி ஓடுதல். இன்னொன்னு ஃபைட் மெக்கானிசம், எதிர்த்து சண்டையிடு. இந்த ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் தான் நம்ம மூளையில இன்னைக்குமே வந்து இந்த ரெண்டு விதமான ரெஸ்பான்ஸ் தான் நமக்கு வந்து தொடர்ச்சியா எல்லா விஷயங்கள்லயுமே. இப்போ நம்ம இன்னைக்கு வந்து பெரிய அரசியல்வாதிகள், பலம் படைத்தவர்கள், அதிகாரம் உள்ளவர்கள், அவங்களையெல்லாம் நம்ம எதிர்க்கும் போது நம்ம என்ன பண்றோம், எதுக்கு இவங்க கிட்ட வம்பு, நாம இவங்க வந்து பெரிய ஆள் இருந்தால் பெரிய ஆளு, இவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு, இவருக்கு அதிகார வர்க்கத்துல செல்வாக்கு இருக்கு, இவருக்கு போலீஸ் தெரியும், அதனால நாம கொஞ்சம் பணிஞ்சு போயிடலாம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா பணிந்து ஒதுங்கி ஒரு காம்ப்ரமைஸாவோ அல்லது அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணாத அளவுக்கு போயிருவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, அவர்களுடைய அந்த ஜீன்ல அந்த மரபணுக்களில் பதிவாகியுள்ள அந்த பிளைட் மெக்கானிசம், அதாவது ஓடி ஒதுங்குதல் அல்லது பதுங்கி தன்னை தற்காத்துக் கொள்ளுதல், இந்த பிளைட் மெக்கானிசம் தான் காரணம். ஆனா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதற்கும் பயப்படாம துணிச்சலா யாரா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாங்க, என்னங்க மீறி போனா என்ன பண்ணிடுவாங்க, என்ன செத்தா போயிருவோம், செத்தா பரவாயில்லைங்க, தன்மானத்தோட சாகலாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நபர்களை வந்து எதிர்த்து நிற்பார்கள். அதில் பலர் வெற்றியும் அடையக்கூடும், சிலர் தோல்வி அடையக்கூடும். ஆனால் இந்த மெக்கானிசத்துக்கு பேர் என்னன்னா ஃபைட் மெக்கானிசம். அதாவது எவ்வளவு வலிமையான எதிரியாக இருந்தாலும் தனக்கு எதிராக நிற்பவர்களை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு பிளைட் மெக்கானிசம். இந்த மாதிரி fight mechanism, அதாவது சண்டையிடும் அந்த ஜீன்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, அந்த வீரமான ஒரு தன்மை. அப்போ இந்த மாதிரி ஃபைட் மெக்கானிசம் இருக்கிற நபர்கள் தான் உலகத்துல வந்து மிகப்பெரிய அரசாங்கங்களை எல்லாம் எதிர்த்து போராடி மக்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க, ஜனநாயகத்தை வாங்கி கொடுத்திருக்காங்க, உரிமைகளை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. பல அரசர்களை எல்லாம் எதிர்த்து போராடி ஒரு ஜனநாயக அரசியல் அமைப்பை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கு வந்து நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அரசியல்ல ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. சரி, நம்ம ஆரம்பிச்ச சப்ஜெக்டுக்கே வந்துருவோம். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு விதமான மெக்கானிசத்துல நாம வந்து ஒரு மனிதன் வந்து குழந்தையாக இருக்கும் பொழுது, அதாவது அவன் பிறந்ததிலிருந்து ஒரு 5 வயது வரை வந்து அவன் வந்து அந்த குழந்தை தன்னுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளையும் தான் கேட்கும் சத்தங்களையும் கலரு, தான் பார்க்கும் ஜந்துக்கள். இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு தொட்டில படுக்க வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துல அந்த தொட்டில வந்து ஏதோ ஒரு பல்லி அந்த தொட்டில் வழியா கீழ இறங்குது, அல்லது வந்து ஒரு கரப்பாம்பூச்சி வருது அப்படின்னா அந்த குழந்தையினுடைய பார்வைக்கு அந்த பல்லியும் கரப்பாம்பூச்சியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜந்துவா தெரிஞ்சிருக்க கூடும். அதாவது என்ன நடந்தது, அந்த குழந்தையினுடைய மனசுல வந்து எது பதிவாச்சு, ஏன் வந்து அந்த குழந்தையினுடைய அந்த ஆழ் மனசுக்குள்ள இந்த பல்லி, இந்த கரப்பாம்பூச்சி, இந்த மாதிரி சாதாரண இது இல்லாம தொந்தரவு செய்யாத விஷமில்லாத ஜந்துக்கள், இதையெல்லாம் வந்து எப்படி அந்த குழந்தையினுடைய அந்த மரபணுல போய் அந்த ஆழ் மனதுல போய் ஒரு பிரெயின்ல வந்து ஒரு சர்க்கியூட்டா, அதாவது அந்த மூளையினுடைய ஒரு இதுல வந்து ஒரு சர்க்கியூட்டா வந்து ஆழ் மனசுல போய் ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி ஒரு ப்ரோக்ராம் மாதிரி அங்க போய் உட்கார்ந்துக்குது. இது வந்து 5 வயதிற்குள்ள இந்த குழந்தைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் 5ல இருந்து ஒரு 13 வயதுக்குள்ள அந்த குழந்தைக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை தான் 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 பார்க்கும், தான் கேட்கும், தான் செய்யும், அல்லது தனக்கு செய்யப்படும், தன்மேல் என்னெல்லாம் வந்து செயல்கள் செய்யப்பட்டுச்சோ, இப்ப யாராவது அவங்கள அடிச்சிருக்கலாம், ஒரு பல்லி தூக்கி அவங்க மேல வீசியிருக்கலாம், கரப்பாம்பூச்சி தூக்கி வீசியிருக்கலாம், அல்ல கரப்பாம்பூச்சி காமிச்சு பயமுறுத்தி இருக்கலாம். இப்படி அவங்க வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 10-12 வயது வரைக்கும் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னே அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர்களை அறியாமலும் அவர்களுடைய ஆழ் மனதில் இந்த பல்லியை பத்தி, இந்த கரப்பாம்பூச்சியை பத்திய ஒரு பய பீதி, ஒரு மரண பய பீதி வந்து ஒரு பாம்பை பார்த்தா நாம எந்த அளவுக்கு பயப்படுறோமோ அதை விட அதிகமான அந்த பயம் வந்து அவர்களுடைய அந்த ஆழ்மனதில் பதிந்திருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் அவங்க வந்து வாழ்நாள் பூரா அந்த அந்த பல்லியை பார்த்தோ அல்லது அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்தோ அவர்கள் வந்து மிகவும் ஒரு பயம், ஒரு பயத்தை பார்க்கும் போதே ஒரு பயங்கரமான பயம் அந்த ஸ்ட்ரெஸ் தூண்டப்பட்டு அந்த கார்டிசால் தூர்ந்து அந்த அட்ரினல் உற்பத்தி ஆகி உடனடியாக அவங்க ஹார்ட் பீட் ஜாஸ்தியாகி பலருக்கு வேர்த்து ஊத்தி இன்னும் பலர் வந்து மயக்கம் போட்டு உழுகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகும். இது எல்லாத்துக்கும் நம்ம சொல்ல வரல, ஒரு சிலருக்கு இது போன்ற அந்த ஆழ்மனதில் வேரூன்றிய பயம் வந்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களை தொடர்ந்து தொடர்ந்து துரத்தி கொண்டே இருக்கும். சரி, இப்போ இந்த பயத்திலிருந்து விடுபடுவது எப்படி அப்படிங்கிறதா நாம இந்த வீடியோல சொல்ல வேண்டிய, நம்ம வாசகர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அல்ல அவங்க குடும்பங்கள்ல யாராவது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்களை கடைபிடித்து அவர்கள் இந்த பயத்திலிருந்து மீண்டு வரலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு இதுல சொல்லியிருக்கோம், ஒரு இடத்துல ஒரு இருள் இருந்தால் அந்த இருளை வந்து போக்கணும் என்ன, ஒரு குச்சி, ஒரு தீக்குச்சியை கொளுத்தணும். ஒரு ஸ்பார்க் வந்துச்சுன்னா அந்த இடமே வெளிச்சமாயிரும். அதே மாதிரி இந்த பிரெயின்ல இருக்கக்கூடிய சர்க்கியூட், இப்போ நம்ம பிரெயின்ல வந்து நம்ம பிறந்ததுல இருந்து ஒரு 10-11 வயசு வரைக்கும் நிறைய பேரு நம்மளை வந்து பல விதத்திலையும் பயமுறுத்திருப்பாங்க. இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, சாக்கு பைக்காரன் வந்துருவான், பிடிச்சு கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் வந்து பேய் வந்துரும், பிசாசு வந்துரும், அதே மாதிரி வந்து பூச்சாண்டி வந்துருவான், குடுகுடுக்காரன் வந்துருவான், இப்படி பல விதங்களையும் வந்து அந்த காலத்துல சொல்லி சாப்பாடு ஊட்டுறதுக்காக அந்த குழந்தையை வந்து பயமுறுத்துவாங்க. ஆனால் அந்த பெற்றோர்கள் வந்து அறியாமல் என்ன ஒரு பெரிய மாபெரும் தவறு செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி பயங்களை வந்து அந்த குழந்தையினுடைய மனதில் வந்து அவர்கள் விதைத்துக் கொண்டிருந்தார்கள். அத பாரதியார் வந்து ஒரு பாட்டுல சொல்லுவார், வேப்ப மரத்தின் உச்சியிலே பேய் ஒன்று ஆடுதென்று சொல்லி வைப்பார், உன் வீரத்தை முளையிலே கிள்ளி வைப்பார் அப்படின்னு பாரதியார் வந்து ஒரு இடத்துல வந்து குழந்தைகளை வந்து எப்படி பயமுறுத்தி நாம வளர்க்கறதுனால அவங்க வீரம் எப்படி வந்து அந்த இதுல வந்து காணாமல் போய் விடுகிறது, எப்படி அவர்கள் கோழையாய் விடுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து அவர் அந்த பாட்டின் மூலமாக சொல்லுவார். இன்றைக்கும் வந்து நாம பிறந்ததிலிருந்து ஒரு 10-12 வயசு வரைக்கும் நிறைய விஷயங்கள் நாம வந்தவங்க போனவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கமெண்ட் அடிச்சு திட்டுறது, கமெண்ட் அடிக்கிறது, இவன் 10 பைசாக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்றது, இவன் வந்து வேஸ்ட்னு சொல்றது, இவன் உருப்பட மாட்டான், முட்டாளு, அடிமுட்டாளு, இப்படி பல விதமான விஷயங்களை வந்து நம்மளுடைய மூளையில நாம எழுதுறதுக்கு பதிலா எவனோ வந்தவன் போனவங்க என்ன பண்ணிருப்பான், அவன் ஒரு ப்ரோக்ராமை எழுதி விட்டுட்டு போயிருப்பான். சோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து எப்படி விடுபடுறது அப்படிங்கிறதுக்கு பிக்சரைசேஷன், அதாவது வந்து பட காட்சிகளாக பார்ப்பது அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்கு. அதாவது வந்து நம்ம மூளை வந்து நான் ரெண்டு விதமான சஜஷன்ஸை வந்து ஆழ்மனதிற்கு கொண்டு போகும். ஒண்ணு வந்து இந்த ஆழ்மனம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, இரவு 11 மணிக்கு மேல, அதாவது தூங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு 10 மணிலிருந்து அதிகாலை வரைக்கும் இந்த ஆழ்மனம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த ஆழ்மனதிற்கு வந்து நாம படுக்கிறதுக்கு முன்னாடி, அதே மாதிரி காலையில தூங்கி எந்திரிச்சோம்னா இந்த ஆழ்மனம் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த ரெண்டு நேரத்திலையும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆட்டோ சஜஷன் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமாகவும், பிக்சரைசேஷன் அதாவது படக்காட்சிகளாக பார்த்தல் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமாகவும் நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாம என்ன வந்து நம்ம மனதிற்கு சொல்ல விரும்புகிறோமோ, நாம் வந்து எதை வந்து உள்ள வந்து விதைக்க விரும்புகிறோமோ, அல்லது நம்ம மனசுக்குள்ள ஆழ்மனதிற்குள் பதிந்திருக்கக்கூடிய எந்த ஒரு பயத்தை நாம் விரட்ட நினைக்கிறோமோ, அல்லது எந்த ஒரு சூழ்நிலையை நாம் எதிர்க்க நினைக்கிறோமோ, அதற்கு நேர் எதிரிடையான ஒரு விஷயத்தை நாம தொடர்ந்து நம்ம ஆழ்மனதிற்கு ஒரு சமட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கட்டளைகளும் இந்த காட்சிகளும் தொடர்ந்து அந்த ஆழ்மனசுல போய் பதிஞ்சு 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 ஏற்கனவே எழுதப்பட்ட அந்த பயம் சம்பந்தப்பட்ட அந்த ப்ரோக்ராம், இந்த பொருள்களை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராம் என்ன ஆகும்னா அழிக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு புதிய ப்ரோக்ராம் எழுதப்படும். அந்த புதிய ப்ரோக்ராம் வந்து நாம் ஏற்கனவே பயந்து கொண்டிருந்த விஷயத்துக்கு எதிராக ஒரு தைரியமான சூழ்நிலையை நம்ம மனதில் ஏற்படுத்தி இந்த விஷயங்களை எல்லாம், இந்த ஜந்துக்களை எல்லாம் பார்க்கும்போது நம்ம பயப்படாம இருக்கிறது. அல்லது ஒரு பெரிய சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கால வர்றவங்க ஒரு தடியா மீச கீச வச்சுட்டு வர்ற மாதிரி ஒரு ஆள் வந்து அது மனசுல பக்குன்னு பயப்படுவாங்க. என்ன காரணம்னா, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்க அந்த மாதிரி ஒரு மனிதர்களை பார்த்து சின்ன வயசுல அவங்க வந்து அந்த மனிதர்களால் பயமுறுத்தப்பட்டிருப்பார்கள். அப்ப இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆட்டோ சஜஷன், அதாவது சுய கட்டளை, சுய கட்டளை கோட்பாடு, ஆட்டோ சஜஷன். அதாவது நாம வந்து படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னால என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்ணை மூடி நம்முடைய எண்ணத்தை நம்ம மூளையிலையோ இருதயத்தையோ பதிச்சு என்ன சொல்லணும், நமக்கு நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் இந்த பல்லியை கண்டு பயப்பட மாட்டேன், இந்த பல்லி எனக்கு எந்த விதத்திலும் தீங்கு செய்யாத ஒரு ஜந்து, அதே மாதிரி இந்த கரப்பான் பூச்சி எந்த விதத்திலும் எனக்கு கெடுதல் செய்யாத ஒரு ஜந்து, நான் இனிமேல் அதை பார்த்து பயப்பட மாட்டேன், நான் மிகவும் தைரியசாலி, இந்த ஜந்துக்கள் என்னை எக்காரணம் கொண்டும் பயமுறுத்த முடியாது, நான் நின்றிலிருந்து இந்த ஜந்துக்களை நான் எனது நண்பர்களாக பாவிக்கிறேன். அந்த மாதிரி இந்த பயத்திற்கு எதிரான ஆட்டோ சஜஷன்ஸை தொடர்ந்து கட்டளைகளாக, சுய கட்டளைகளாக நம்ம மனசுக்கு நம்ம சொல்ல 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 சொல்ல, அதே மாதிரி காலையில எந்திரிச்சோன்ன இதே மாதிரி நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய அந்த இது வந்து மேல் மனதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆழ் மனதுக்கு இன்ஜெக்ஷன் மாதிரி போய் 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 அந்த பழைய பயம் வந்து விரட்டப்படும். இது ஒரு மெத்தடு. இதுக்கு மேல வந்து இன்னும் ஒரு பியூட்டிஃபுல்லான, இன்னும் ஒரு அதிக பலன் தரக்கூடிய மெத்தட் என்ன அப்படின்னா பிக்சரைசேஷன், அதாவது காட்சிப்படுத்துதல். இப்போ உதாரணமா நாம என்ன பண்ணணும், நம்ம கண்ணை மூடிட்டு படுக்கிறதுக்கு முன்னால, படுக்கையில படுக்கிறதுக்கு முன்னால உட்கார்ந்து சமணகால் போட்டோ சாஞ்சு உட்கார்ந்துகிட்டோ என்ன பண்ணணும், கண்ணை மூடிட்டு அந்த மனக்காட்சியில் வந்து நாம வந்து ஒரு கரப்பாம்பூச்சி, அந்த கரப்பாம்பூச்சியை அல்லது ஒரு பல்லி, அதை நம்ம கையில் எடுக்கிற மாதிரி, அந்த பல்லியோ கரப்பாம்பூச்சியோ நம்ம கையிலிருந்து அப்படியே மொல்லமா நம்ம உடம்புல மேல வரைக்கும் ஊறி போற மாதிரி, அது நம்ம கூட ஒரு நட்பா பழகுற மாதிரி, இந்த மாதிரி அப்படியே ஒரு சினிமா பாக்குற மாதிரி நம்ம மனதில் அந்த காட்சிகளை வந்து அப்படியே பக்காவா ஒரு ரியலிஸ்டிக்கா அந்த கலரோட, அதாவது இப்ப இந்த ஸ்கின்னா இந்த ஸ்கின் கலரோட, அந்த கரப்பாம்பூச்சினா அந்த பிரவுன் கலரோட, அல்லது வந்து அந்த பல்லினா பல்லியோட கலர் ஒரிஜினலா ஒரு பல்லி எப்படி நம்ம கண்ணு மேல கை மேல ஊர்ந்து போனால் நாம எப்படி ஒரு சினிமால பார்ப்போமோ அதே மாதிரி ஒரு காட்சியை வந்து நம்ம மனக்கண்ணால் கண்ணை மூடி பார்த்துட்டு அந்த காட்சி முடியற ஓரத்துல என்ன சொல்லணும்னா, இது நிஜமாகி விட்டது, இது நிஜமாகி விட்டது, இது நிஜமாகி விட்டது அப்படின்னு அந்த காட்சியை பார்த்து திரும்ப திரும்ப நம்ம மனசுக்கு சொல்லும் போது அந்த காட்சி என்னவா மாறும்னா ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரோக்ராமா, ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமா போய் மூளையில ஏற்கனவே அந்த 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 ஜந்துவை பத்தி, அதாவது கரப்பாம்பூச்சி பல்லியை பத்தி பதிர்ந்த அந்த பயம் இருந்த இடத்த, அந்த பயம் பதிவாகி இருந்த அந்த நியூரான்ல போய் அதை வந்து காலி பண்ணிட்டு அதை ஒதுக்கிட்டு இந்த இது போய் அங்க பதிவாகும். இதை நீங்க பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, காலப்போக்கில் இந்த ஜந்துக்களை பத்தி உங்க பயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு மற்றவர்களைப் போல நீங்களும் ஒரு சாதாரண நிலைமையை அடைய முடியும். இது வந்து வெறும் கரப்பாம்பூச்சி பல்லிக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு சூழ்நிலை உங்களை பயமுறுத்துவதாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு நேர் எதிரடையான, இப்ப உதாரணமா நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஒரு தடியான மீச வச்ச ஆள் எதிர்கால வந்தா அவரை பார்த்தோன்னே ஒரு பயம் வந்துருது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும், படுக்கிறதுக்கு முன்னால அதே மாதிரி நீங்க பார்த்த ஒரு ஆள் வந்து உங்க கூட கை குலுக்குற மாதிரி, உங்களை தட்டி கொடுக்குற மாதிரி, உங்க மேல தோள் மேல் போட்டு சிரித்து பேசுற மாதிரி, இந்த மாதிரி தொடர்ந்து பிக்சரைஸ் பண்ணி அல்லது தொடர்ந்து சுயக்கட்டளை கோட்பாடு மூலமாக அவர் எனது நண்பர், நான் அவரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஏன் அவரை கண்டு பயப்பட வேண்டும், அவர் வந்து அவருடைய வேலைக்கு அவர் செல்கிறார், என்னுடைய வேலைக்கு நான் செல்கிறேன், இந்த மாதிரி சுய கட்டுப்பாடுகளோட அந்த பிக்சர்ல அவரை பார்த்து அவரை கட்டி அணைக்கிறது மாதிரி, அவர் கூட ரொம்ப இனிமையா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் ஒரு படக்காட்சி மாதிரியே நம் மனக்கண்ணில் பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாதிரி மனிதர்கள் எதிரில் வரும் பொழுது நாம அவங்களை கண்டு பயப்படாம எளிமையாக கடந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல இனிமையான சூழல் உருவாகும். அதனால இந்த வீடியோவை பார்க்கிறவங்க உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி அவர்களும் இதில் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட வேண்டும். அனைவரும் இன்புற்று நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்க நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் அனுப்பி வச்சு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இந்த கமெண்ட் பாக்ஸ்ல இதை பத்தி உங்களுடைய கமெண்ட்டுகளை போடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.